எனவே கட்டி இழுத்து அவர்களை பிடித்து இழுத்து கொண்டு போய் அவர்களுடைய மேனியிலே இரும்பு கவசங்களை அணிவித்தார்கள். இரும்பு கவசங்களை போர் செய்வதற்காக வேண்டி இரும்பு கம்பிகளான அந்த இரும்பு கவசம் இருக்கிறதே, அதை அணிந்து கொண்டு போர் செய்வார்களே, அதை வெறுமனே போர் அல்லாத காலத்திலே அவர்களுக்கு அணிவித்து அதன் மூலமாக என்ன செய்தார்கள் என்றால், அந்த இரும்போடு சேர்த்து சுடு மணலிலே அவர்களை கிடத்தினார்கள். பயங்கரமான அந்த பாலைவனத்தினுடைய வெயில் சூடு ஏற ஏற அந்த கம்பிகளுக்கு மத்தியிலே அந்த சூடு ஏறி அந்த கம்பியினுடைய சூடு அவர்களுடைய மேனியிலே கொப்புளங்களை உருவாக்கியது. சீல் சலங்களை போன்று அந்த மேனியிலிருந்து அந்த சூட்டின் காரணத்தினால் நீர் ஓடிக்கொண்டே இருந்தன. அவ்வளவு பயங்கரமாக சித்திரவதை செய்தார்கள், அடித்தார்கள், சித்திரவதை செய்தார்கள், அவர்களை பயங்கரமாக நைய புடைத்தார்கள். மாற்றி மாற்றி அவர்களுடைய கை வலிக்கின்ற போது இன்னொருவருடைய கையிலே சாட்டையை கொடுப்பார்கள். இப்படியெல்லாம் கடுமையான முறையிலே அவர்களை நோவினைப்படுத்தினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் பார்த்து மனம் வெதும்பினார்கள், நோவினைப்பட்டார்கள். சஹாபாக்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதாக அழுதார்கள், கண்ணீர் வடித்தார்கள். ஆனாலும் காலம் என்று ஒன்று வருகிற போதுதான், அல்லாஹ்வுடைய நாட்டம் அந்த காரியத்துக்கு அந்த நேரம் வருகிற போதுதான் அந்த சூழ்நிலைகள் உருவாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அடிக்கப்பட்டு நைய புடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட சஹாபாக்களுக்கு முன்னால் செல்லும் போதெல்லாம் சொல்லுவார்கள், பொறுமையோடு இருங்கள், பொறுமையோடு இருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை வைத்திருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் நடுவீதியிலே கிடத்தப்பட்டு கைகளிலே ஆணி அடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள், கொடுமை செய்யப்பட்டார்கள். அந்த நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த வழியாக போனால் அவர்கள் சொல்லுவார்கள், ஆசியா கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை வைத்திருக்கிறான், உங்களுக்கு சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் என்று சொல்லுகிற போது அந்த ஆசியா அம்மையார் என்ன சொல்லுவார்கள்? அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பி இப்னிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா வனஜினி மின் ஃபிர்அவுன வ அமலிஹி வனஜினி மினல் கௌமில் ஸாலிமீன். அவர்கள் துஆ செய்வார், ரப்பி இப்னி, என்னுடைய இரட்சகனே, இந்த உலகத்திலே எனக்கு கொடுக்கப்படுகின்ற வேதனைகள் அனைத்தையும் நான் தாங்கிக் கொள்கிறேன், மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனாலும் எனக்கு நீ செய்யக்கூடிய கைமாறு என்னவென்றால், ரப்பி இப்னிலி, என்னுடைய இரட்சகனே, எனக்காக நீ கட்டுவாயாக. இந்த பைத்தன், இந்த பைத்தன், உன்னிடத்திலே ஒரு சொர்க்கத்திலே மாளிகை எனக்கு எழுப்புவாயாக. ஃபில் ஜன்னா வனஜினி மின் ஃபிர்அவுன வ அமலி, ஃபிரௌன் என்னும் அவனுடைய காரியங்களிலிருந்து என்னை விடுதலை செய்வாயாக. வனஜினி மினல் கௌமில் ஸாலிமீன், அநியாயம் செய்யக்கூடிய கூட்டத்தாரிடமிருந்து என்னை காப்பாற்றுவாயாக என்று துஆ செய்வார்கள்.
ஒரு கட்டத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆசியா அம்மையாரிடத்து அருகிலே செல்லுகிற போது, பொறுமையோடு இருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் என்று சொல்லுகிற போது, மூசா அவர்களே, நீங்கள் எனக்காக வேண்டிய அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள், அல்லாஹ் எனக்காக சொர்க்கத்திலே தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய மாளிகையை எனக்கு காட்ட வேண்டும் என்று சொன்னபோது, அந்த நேரத்திலே மேலே அவர்களுக்கு காட்டப்படுகிறது, அடிக்கப்பட்டு நைய புடைக்கப்பட்டு பயங்கரமாக சித்திரவதை செய்யப்படுகின்ற அந்த நேரத்திலே கலகலவென்று இந்த காட்சியை பார்த்துவிட்டு ஆசியா அம்மையார் சிரிக்கிறார்கள். சிரித்த உடனே ஃபிரௌன் கேட்டான், ஆசியா, உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? யாரோ ஒருவர் சொன்னார் என்பதற்காக வேண்டி உயர்ந்த வாழ்க்கையை உதறி தள்ளிவிட்டு வெளியே வந்தாய், இப்பொழுது வெளியிலே வீதியிலே கிடத்தப்பட்டு அடிக்கப்படுகின்ற நேரத்திலும் சிரிக்கின்றாயே, இது என்ன பைத்தியக்காரத்தனம் இல்லையா என்று சொன்னார். ஆனால் காணக்கூடிய காட்சி யாருக்கு தெரிந்தது? ஃபிரௌனுக்கு தெரியுமா? அந்த காட்சி அவர்களுக்கு மட்டும்தான் தெரிந்தது. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குடும்பத்தினர் நோவினை செய்யப்படுகின்ற அந்த இடத்திற்கு செல்லுகின்ற நேரத்தில் அவர்கள் சொல்லுவார்கள், அப்ஷிரு அப்ஷிரு ஆல அம்மார், அப்ஷிரு ஆல அம்மார் ஃபைன்ன மௌஇதக்கும் அல் ஜன்னா. சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குடும்பம் அனைத்துக்கும் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்கிறார்கள். சொன்னார்கள், அப்ஷிரு ஆல அம்மார், அம்மாருடைய குடும்பத்தினரே, அம்மாருடைய குடும்பத்தினரே, ஃபைன்ன, நீங்கள் பொறுமையோடு இருங்கள், ஃபைன்ன மௌஇதக்கும் அல் ஜன்னா, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உங்களுக்கு இருக்கிறது, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை வாக்குறுதி இருக்கிறார், உங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இருக்கிறது, எனவே நீங்கள் கவலைப்படாதீர்கள், பொறுமையோடு இருங்கள் என்று சொன்னார்கள். இது அகமது, அதாவது இப்னு சஅத் தபக்காத் என்ற நூலிலே எழுதுகிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே சொல்லப்படுகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சபுரன் ஆல யாசிர், சபுரன் ஆல யாசிர், யாசிருடைய குடும்பத்தினரே பொறுமையோடு இருங்கள், பொறுமையோடு இருங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே அந்த அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நெருப்பை பரப்பி வைத்து அவர்களை அதன் மீது போட்டு என்ன செய்வார்கள், அதன் மூலமாக அவர்களை எரிக்க நாடுவார்கள். சூட்டின் காரணத்தினால் அவருடைய மேனியிலிருந்து அந்த நீர்கள் ஓடிக்கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், செல்வார்கள். அவர்களை கடந்து செல்லுகின்ற நேரத்திலே அவருடைய நெற்றியின் மீது கை வைத்து விட்டு சொல்வார்கள், நெற்றியின் மீது கை வைத்தவர்களாக சொல்வார்கள், யா நாரு கூனி பர்தன் வசலாமன் அலா அம்மார், நெருப்பே நெருப்பே, இந்த அம்மாரின் மீது நீ குளுமை அடைந்து விடு. கமா பரத்த, கமா பரத்த அலா இப்ராஹிம், இப்ராஹிம் மீது எப்படி நீ குளுமையாக மாறினாயோ அதே போல இந்த அம்மாரின் மீதும் நீ குளுமையாகிவிடு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அதன் மூலமாக அதற்கு பிறகு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹுடைய மேனியிலே அந்த சூடு தெரியாது என்பதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்ல, இந்த வேதனைகள், இந்த சோதனைகள் எல்லை மீறி போகிறது. ஒரு கட்டத்திலே சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அன்ஹா அவருடைய தலைமாட்டிலே நின்று கொண்டிருந்த அந்த அபூஜஹல் ஈட்டியை கொண்டு அந்த சாட்டையினால் அடிக்கின்றான். அடித்து சித்திரவதை செய்து அவர்களிடத்திலே சொல்லுகிறான், நீ உடனே ஈமானை விட்டு மாறிவிடு, பல தெய்வ கொள்கையை நீ ஏற்றுக்கொள், முகம்மது எதை சொல்லுகிறாரோ அதை கேட்காதே, அவரை விட்டும் புறக்கணித்து நான் சொல்லக்கூடிய விஷயத்தை ஏற்றுக்கொள், நான் உன்னை விட்டு விடுகிறேன் என்று சொல்லுகிற போது அந்த சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஈமானுடைய உறுதியின் காரணத்தினால் அவர்கள் சொல்வார்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ஈமானை நான் விடமாட்டேன் என்று உறுதியாக சொல்லுகின்ற நேரத்தில் ஒரு கட்டத்தில் அவனால் அந்த வார்த்தையை தாங்கிக் கொள்ள முடியாத நிலையில் கையில் வைத்திருந்த ஈட்டியினால் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மர்மஸ்தானத்தில் குத்தி அவர்களை கொலை செய்தான். கண்ணியமானவர்களே, இந்த யாசிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய குடும்பத்தினருக்கு கிடைத்த ஒரு பெரிய சிறப்பு என்னவென்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்காக வேண்டி மார்க்கத்தை எடுத்து சொல்லி அதன் மூலமாக ஏற்பட்ட மிகப்பெரிய சோதனையில் முதல் தியாகம் செய்த, உயிர் தியாகம் செய்தவர்களுடைய பட்டியலிலே ஆரம்பத்தில் யாருடைய பேர் என்றால் இந்த சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். நபியினுடைய உம்மத்திலேயே ஈமானுக்காக அல்லாஹ்வுக்காக முதல் ஷஹாதத்தை அடைந்தவருடைய ஒரு பெரிய சிறப்பு யாருக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அன்னை சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தான் உண்டு என்பதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றை பார்க்கிறோம். யாசிர் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த வேதனை எல்லை மீறி போகிற போது என்ன செய்தார் என்றால், இரண்டு பக்கத்திலும் ஒட்டகத்தை நிறுத்தி வைத்து இரண்டு கால்களையும் இரண்டு ஒட்டகத்தின் மீது கட்டி அந்த இரண்டு ஒட்டகத்தையும் எதிர் எதிர் திசையிலே அந்த அபூஜஹல் விரட்டுகிறான். அவர்களுடைய உடல் நேர் பாதியாக பிளக்கப்படுகிறார்கள். அதிலேயே அவர்கள் ஷஹீதாகிறார்கள். இவ்வளவு கொடுமைகளை செய்து அந்த அம்மார் ரலியல்லாஹு அவர்களை அனாதையாக ஆக்கியதற்கு பிறகும் கூட அவர்களுடைய கோபம் தீரவில்லை. அம்மார் ரலியல்லாஹு அவர்களை பயங்கரமாக சித்திரவதை செய்கிறார்கள். ஒரு கட்டம் வந்தது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாகவே அம்மார் ரலியல்லாஹு அவர்களை பிடித்து இழுத்து கொண்டு செல்கிறார்கள். சென்றதற்கு பிறகு பயங்கரமாக நோவினை தரப்பட்ட நிலையில் கடைசியாக அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் திரும்பி வருகிறார்கள். திரும்பி வந்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஏ அம்மாரே, மா வராக், உன்னைய பிடிச்சுக்கிட்டு போனாங்களே, உனக்கு என்ன நடந்தது? பின்னால கூட்டிகிட்டு போனதுக்கு பின்னால என்ன பண்ணாங்க உன்னை அப்படின்னு கேட்டாங்க. உடனே அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் தனக்கு தரப்பட்ட வேதனைகள், சோதனைகள், நோவினைகள் இதை எதையுமே சொல்லவில்லை. சொன்னார்கள், ஷர்ருன் யா ரசூலல்லாஹ், பெரிய தீமை நடந்து விட்டன, பெரிய தீமை நடந்து விட்டன என்று சொன்னார்கள். உடனே வல்லாஹி மா தரக் துரிக்து ஹத்தா நில்து மின்க. யா ரசூலல்லாஹ், அந்த தீமை என்னவென்றால் எனக்கு தரப்பட்ட சோதனையை சொல்லவில்லை, எனக்கு தரப்பட்ட கொடுமைகளை நான் சொல்லவில்லை. மாறாக யா ரசூலல்லாஹ், என்னிடத்தில் அவர்கள் சொன்னார்கள், முஹம்மதை நீ வாய்க்கு வந்தவாறு திட்டு, தவறான வார்த்தைகளை ஏசி பேசு, அப்படி பேசினால் உன்னை விட்டு விடுகிறோம் என்று சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், நான் உடனே என்னுடைய வாயிலிருந்து உங்களை பற்றிய தவறான வார்த்தைகளை எல்லாம் சொல்லிவிட்டேன் யா ரசூலல்லாஹ். அதே போல அவர்களுடைய தெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த சிலைகளை எல்லாம் புகழச் சொன்னார்கள், நானும் புகழ்ந்து விட்டேன் யா ரசூலல்லாஹ். இது தவறா? இதுதான் ஒரு பெரிய தீமையாக எனக்கு தெரிகிறது என்று சொன்னார்கள். அவர்களுடைய மேனியிலே பட்ட காயங்களை எல்லாம் அவர்கள் பெரிதாக நினைக்கவில்லை. அதெல்லாம் சொர்க்கத்தினுடைய வடுக்கள் என்று நினைத்தார்கள், சொர்க்கத்திற்கு உரிய பாதைகள் என்று நினைத்தார்கள், சொர்க்க சோலைகளுக்கு உரிய அடையாளங்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டியதையும் அவர்களுடைய சிலைகளை புகழ்ந்து பேசியதையும் மன வருத்தத்தோடு நபியிடத்திலே முறையிடுகிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஃபகைஃப தஜிது கல்பக, அம்மாரே, நீ அப்படி பேசுகிற போது, என்னை திட்டுகிற போதும் அந்த சிலைகளை புகழ்ந்து பேசுகிற போதும் உன்னுடைய உள்ளம் எப்படி இருந்தது என்று கேட்டார்கள். உடனே அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், முத்துமை என்னும் பில் ஈமான், யா ரசூலல்லாஹ், என்னுடைய உள்ளம் அமைதியாக நிரம்பி இருந்தது, ஈமானை கொண்டு அமைதி பெற்றிருந்தது, ஈமானிலே எந்த சலசலப்பும் இல்லை, வாய்தான் பேசியது, ஆனால் என்னுடைய உள்ளம் ஈமானை கொண்டு அப்படியே அமைதியாக இருந்தது என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபைன் ஆது ஃபைன் ஆது ஃபஉது, அம்மாரே, திரும்ப உன்னை இழுத்து கொண்டு போய் என்னை திட்ட சொன்னால் நீ திரும்பவும் என்னை திட்டு, அவனுடைய சிலைகளை புகழச் சொன்னால் திரும்பவும் அந்த சிலைகளை புகழ்ந்து கொள். காரணம் என்னவென்றால் உன்னுடைய உள்ளத்தை தான் அல்லாஹ் பார்க்கிறான். உன்னுடைய உள்ளம் ஈமானை கொண்டு அமைதியாக இருக்கிறது என்றால் அது போதும், உன்னுடைய நாவிலிருந்து என்ன வருகிறது என்பதை நிச்சயமாக அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்பதை அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இவர்களுடைய விஷயத்திலே அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைத்தான். என்னவென்றால், யார் நிர்பந்திக்கப்பட்டார்களோ அவர்கள் மீது எந்த பாவமும் இல்லை, அவர்கள் மீது எந்த பாவமும் இல்லை என்று அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தையே இறக்கி வைத்தான். கண்ணியமானவர்களே, அதே போல இப்படி பயங்கர சித்திரவதைகளுக்கு பிறகு, பயங்கரமான கொடுமைகளுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவு அந்த சஹாபாக்களுக்கு ஒரு அழகான சுப செய்தியாக வந்தது. அந்த உத்தரவு என்ன? ஒவ்வொரு சஹாபியும் யார் யாருக்கு எந்த ஊருக்கு ஹிஜ்ரத் பண்ணி போகணுமோ போகலாம், மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி போகலாம், அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி போகலாம் என்ற அனுமதி அந்த சஹாபாக்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய சோபனமாக தெரிந்தது. எனவே பல சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்? தங்களுடைய மக்கா நகரத்தினுடைய வாழ்க்கையை முடித்துக் கொண்டு அத்தனை சொத்து சுகங்களையும் அங்கேயே வைத்துவிட்டு ஈமானை மட்டும் எடுத்துக்கொண்டு நபியினுடைய முஹப்பத்தை எடுத்துக்கொண்டு என்ன செய்தார்கள்? மதீனா நகரத்தை நோக்கி பயணமானார்கள். அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இத்தகைய ஒரு அனுமதி வழங்கப்பட்டதற்கு பிறகு நபியின் பிரிவு என்ற ஒரு சோகத்தை தவிர, நபியின் பிரிவு என்ற ஒரு